அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் Arani we Siva Ammu Parthiban நாடக அமைப்பாளர். தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை தைப்பூசம். இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நம்ம ஆரணி சபரி நாடக மன்றம், நாயுடுமங்கலம் அடுத்த தேவனாம்பட்டு. செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம், செய்யாறு அடுத்த விநாயகபுரம். ஆரணி ராஜா நாடக மன்றம், செய்யாறு அடுத்த மடிப்பாக்கம். ஆர்த்தி நாடக மன்றம், பணப்பாக்கம் ஆர்த்தி நாடக மன்றம், தேசூர் அடுத்த திருமால்பாடி காளி கோவில். ஆரணி சிவஸ்ரீ நாடக மன்றம், ஓச்சேரி அடுத்த பொன்னியம்மன் பட்டி பற்றை. சுமதி நாடக மன்றம், காட்பாடி அடுத்த கொரக்கந்தாங்கல். வடசேந்தமங்கலம் சீனிவாசா நாடக மன்றம், செய்யாறு அடுத்த நாவல். மகேந்திரவாடி முத்தாலம்மன் நாடக மன்றம், சென்னை அடுத்த சேப்பாக்கம். ஆஹ் இதோடைய அட்ரஸ்லாம் பார்த்தீங்கன்னா முழுமையா நம்மளுடைய வீடியோ பதிவுல கமெண்ட்ல மேலேயே பின் பண்ணி வச்சிடுறேன். அட்ரஸ்லாம் வந்துட்டு நிறைய சென்னை ரசிகர்கள் கேட்குறீங்க. நான் ஒரு ஏழு மணிக்கு மேல, நைட் ஏழு மணிக்கு மேல உங்களுக்கு பின் பண்ணி வச்சிடுறேன். ஆரணி வினிதா நாடக மன்றம் பார்த்தீங்கன்னா சேத்பட் அடுத்த பெரணம்பாக்கம். பெரணம்பாக்கம் வந்து நம்ம தேவிகாபுரம் ராந்தம் பக்கத்துலயும் இருக்கு. அதனால அங்க போய் தேட போறீங்க. இது வந்து சேத்பட் ஏனாமங்கலம் அந்த லைன்ல இருக்கு பெரணம்பாக்கம். வெற்றி நாடக மன்றம், நெமிலி அடுத்த சம்பத்துராயன் பேட்டை. குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், பாலுச்செட்டி அடுத்த திருப்புக்குழி. தேவிமலர் நாடக மன்றம், நெமிலி அடுத்த எலத்தூர். வட இலுப்பை பரணி நாடக மன்றம், தேவிகாபுரம் அடுத்த மண்டகொளத்தூர். ஆரணி லிங்கேஷ் நாடக மன்றம், வலத்தி அடுத்த கீழ் செவலாம்பாடி. கோணலம் ஏழுமலை நாடக மன்றம், வந்தவாசி அடுத்த கொவலை. ஆரணி நந்தினி நாடக மன்றம், திருவலம் அடுத்த ஏரந்தாங்கல். வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், ஐயங்கார்குளம் அடுத்த மேநல்லூர். ஆரணி சுபம் நாடக மன்றம், ஆரணி அடுத்த சீனிவாசபுரம். ஆதிபராசக்தி நாடக மன்றம், வந்தவாசி ஆதிபராசக்தி நாடக மன்றம், விழுப்புரம் வில்லியனூர் அடுத்த மங்களம் அப்படிங்கிற இடத்துல நம்ம ஆதிபராசக்தி நாடக மன்றத்திற்கு நாடகம். ஆரணி பூவரசன் நாடக மன்றம், முள்ளன்றம் அடுத்த கிருஷ்ணாவரம். சரி, மேல் வயலாமூர் குரு நாடக மன்றம் இன்றிரவு சேத்பட் அடுத்த மேல் வயலாமூர் உரிமையாளருடைய ஊர்லயே இன்னைக்கு நைட்டு நம்ம குரு நாடக மன்றத்திற்கு நாடகம். காஞ்சி கௌரி நாடக மன்றம், தேவிகாபுரம் அடுத்த தச்சாம்பாடி. திருவல்லம் அசோக் நாடக மன்றம், திமிரி அடுத்த தாமரைப்பாக்கம். முத்துமாரியம்மன் நாடக மன்றம், சோளிங்கர் அடுத்த ஜோதி மோட்டூர். சீனிவாசா நாடக மன்றம், இது ஏற்கனவே சொல்லிட்டோமே. சக்தி கணபதி நாடக மன்றம், வெம்பாக்கம் அடுத்த ஹரிஹரப்பாக்கம்.
வந்தவாசி கலைதேவி நாடக மன்றம் கலவை அடுத்த ஆயிரமங்கலம். ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம், அதுவும் இன்னைக்கு கலவை அடுத்த ஆயிரமங்கலம் தான். வந்தவாசி கலைதேவி நாடக மன்றம் ஆஹ் ஆயிரமங்கலம் ஊர்ல ஆடுறாங்க. நம்ம தனம் நாடக மன்றம் பாத்தீங்கன்னா ஆயிரமங்கலம் காலனில ஆடுறாங்க. இன்னைக்கு ஒரே ஊர்ல நம்ம ரெண்டு டீமுக்கு நாடகம் இருக்கு. கலை ரசிகர்களுக்கு குழப்பம் வேண்டாம், ரெண்டு டீமும் நம்ம டீம் போய் பார்த்துட்டு வாங்க. ஆரணி சக்தி நாடக மன்றம் வாலாஜா அடுத்த தலங்கை. ஆரணி பத்மா நாடக மன்றம் உத்திரமேரூர் அடுத்த அத்தியூர். மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம் செய்யாறு அடுத்த முக்கூர். இன்னைக்கு நைட் பாத்தீங்கன்னா செய்யாறு பக்கத்துல நிறைய டீமுங்களுக்கு நாடகம் இருக்கு. கொஞ்சம் குறைஞ்சபட்சம் ஒரு ஏழு எட்டு நாடக மன்றத்துக்கு இன்னைக்கு செய்யார் சரௌண்டிங்ல இருக்கு. செய்யார் லைன்ல இருக்கிற ரசிகர்கள்லாம் போய் பார்த்துட்டு வாங்க. பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம் அரக்கோணம் அடுத்த சாலை அப்படிங்கிற இடத்துல நம்ம நவீனா நாடக மன்றத்திற்கு நாடகம். ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம் ஆவணியாபுரம் அடுத்த மேல் சாத்தமங்கலம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம வள்ளி நாடக மன்றத்திற்கு நாடகம். ஆரணி தனுஷ் நாடக மன்றம் கண்ணமங்கலம் அடுத்த புதுப்பாளையம். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு நாடகம் இருக்கு. நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் Arani we Siva Ammu Parthiban நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை. நன்றி, வணக்கம்.